உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 நாட்களாகவே சமூக வலைத்தளங்களில் ஒரு விஷயம் பெரிதாக பரவி கொண்டிருக்கிறது. அதுதான் சிவகங்கை மாவட்டம் இளமனூரிலே தியாகியும் புரட்சியாளர் இமானுவேல் சேகரனார் அவருடைய பெயர் பலகையை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வசிக்கின்ற பகுதியிலே வைக்கிறார்கள். அதை மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பெயர் பலகையை அப்புறப்படுத்துகிறார்கள். இது பெரிய பிரச்சனையாக ஏற்பட்டு அங்கே காவல்துறை எல்லாம் குவிக்கப்பட்டு தென் மாவட்டங்களிலே ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது. இந்த பிரச்சனை என்ன என்று நாம் உற்று ஆராய்ந்தோம் என்று சொன்னோமானால், அங்கே இளமனூரிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டரு மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்கள் பேருந்து வந்து ஏறும் இடமும் தான் அந்த இளமனூர் அந்த பஸ் ஸ்டாப்பில் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் பலகை நீண்ட நாட்களாக வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு 200 மீட்டர் தாண்டி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். அவர்கள் தங்களுடைய கடவுளாக விளங்குகின்ற, கடவுளாக நேசிக்கின்ற புரட்சியாளர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பெயர் பலகை தாங்கிய ஒரு பெயர் பலகையை வைக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் அந்த பெயர் பலகையை அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள். அங்கே 2 தரப்புகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பிரச்சனை வெடிக்கிறது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமாகி அவர்கள் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. உறவுகளை, நாடு சுதந்திரம் பிறந்து ஏறத்தாழ 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாம் சமூக நல்லிணக்கத்தை பற்றி பேசுகின்றோம், சமத்துவத்தை பற்றி பேசுகின்றோம், ஈக்குவாலிசம் சகோதரத்துவத்தை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சமூக தலைவர் ஒரு சமூகத்தை நேசிக்கின்ற அந்த தலைவரை நேசிக்கின்ற சமூகம், அந்த தலைவரை கடவுளாக வணங்குகின்ற அந்த சமூகம் தலைவனுடைய பெயர் பலகை வைப்பதனால் அங்கே மாற்று சமுதாயத்திற்கு அங்கே என்ன பிரச்சனை? நான் தெரியாமல் தங்கிக்கிறேன். இப்போ கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் பலகை அங்கே இருக்கிறது. ஆனால் அதற்கு அருகாமையிலே ஒரு 50 குடும்பங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த 50 குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பெயர் பலகையை ஒரு தொடலை, அதுக்கு பிரச்சனை பண்ணலை, இந்த பழைய பெயர் அகற்றுங்க என்று சொல்லலை, அதை எதுவும் சேதப்படுத்தலை. இத்தனை ஆண்டு காலம் அதற்கு பாதுகாப்பாகத்தான் அவர்கள் இருந்து வருகிறார்கள். ஆனால் இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகை வைத்ததுமே அதை பொறுத்து கொள்ள முடியாமல் நீங்கள் புடுங்கிறீர்கள் சொன்னோமானால் இது யாருக்கு சாதி வெறி அதிகமாக இருக்கிறது? நாம் இங்கே தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளாம் தமிழர்களுடைய ஒற்றுமை பற்றி நாங்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கின்றோம். தமிழர்கள் ஜாதி மத இன இதுக்கெல்லாம் கடந்து ஒற்றுமையாக தமிழர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் பேசுகிறோம். அதற்கு சில தலைவர்கள் கருத்து சொல்கிறீங்க. அதாவது முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் பலகை நீண்ட நாட்களாக இருக்கிறது, இமானுவேல் சேகரனார் பெயர்களை அருகாமையில் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. இது என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்க பார்ப்போம்.
அவங்க பட்டா இடத்துல, அதுவும் 200 மீட்டரை தாண்டி, 200-300 மீட்டரை தாண்டி அங்கே அவர்கள் சமூகத்தினுடைய தலைவனுடைய பெயர் பலகை வைப்பதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இத்தனை நாளாக முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய பெயர் பலகையினால் பிரச்சனை வராதது, இப்போ இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகை வைத்ததுமே பிரச்சனை வருமா சொல்லுங்க? அப்போ அவங்களுடைய மண்ணில், அவங்க வாழ்ந்த இடத்துல, அவங்களோட சொந்த இடத்துல தானே வந்து பெயர் பலகை வைக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் வந்து இந்த இனி வரக்கூடிய தேர்தல் காலங்களில் திட்டமிட்டே பிரச்சனையை உருவாக்கி விட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு சிலர் பேர் தூண்டுதலின் பேரில் தான் இது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அங்கே இருக்கின்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் என்று சொல்கிறார்கள், அவர் தலைமையில் தான் அந்த பெயர் பலகையை பிடுங்கியதாக சொல்கிறார்கள். ஆக இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து கவனமாக எடுத்துக்கிறணும். இந்த இரண்டு சமுதாயமும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த மாதிரி காலங்களில், தேர்தல் காலங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு பல வழக்குகளை சந்திச்சுட்டு வர்றாங்க. இப்போ இந்த இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகையை பிடுங்குனீங்க, அவங்க மறுபடியும் வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் என்னத்தை சாதிச்சீங்க சொல்லுங்க அம்மா? உங்களுடைய சாதனை என்ன? இதனால் உங்களுக்கு எதுவும் அவார்டு கொடுக்க போகிறாங்களா? நாங்கள் இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகையை பிடுங்கி விட்டோம்னு சொல்லி 200-300 பேர் மேலே வழக்கு தான் வாங்கியிருக்கீங்க. வழக்கு தான் போடப்பட்டு இருக்கிறது. இதில் என்ன சமுதாயத்தில் என்ன மாற்றம் வரப்போகுது? அது தேவர் பலகையை வந்து தேவர் பெயர் பலகையை தேவேந்திரன் பிடுங்கினாலும், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகையை தேவர் சமுதாயம் பிடுங்கினாலும் இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் வரப்போகுது? உங்களை எது உயர்வாக நினைக்க போகிறாங்களா? நீங்கள் உயர்ந்தவர்னு சொல்ல போகிறாங்களா? இல்லை உங்கள் சமூக முன்னேற்றம் ஏற்பட்டதா? அதாவது 1957 இமானுவேல் சேகரனாருடைய படுகொலையில் இருந்து இன்றைக்கு இரண்டு சமூகம் மோதிக்கொள்கிறீங்க. இரண்டு சமூகம் இன்றைக்கு மோதல் ஏற்பட்டது. பலர் வழக்குகளை செஞ்சுருக்காங்க. பல படுகொலைகள் நடந்திருக்கு, பல பொருளாதார இழப்பு ஏற்பட்டதிருக்கு, எத்தனையோ பெண்கள் கணவரை இழந்திருக்காங்க, எத்தனையோ பேர் சிறையில் வாடுகிறாங்க. இப்போ இதனால இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு என்ன மாற்றம் வந்துச்சு? இந்த சமுதாயத்துக்கு என்ன முன்னேற்றம் வந்துச்சு? இல்லை நாங்கள் ஒரு 50 வருஷமாக நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நாங்கள் சண்டை போட்டு நாங்கள் வீரனாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வந்துட்டோம், எங்கள் சமுதாயம் முன்னேறிச்சுன்னு சொல்லுங்க. அப்போ இரண்டு சமுதாயமும் இன்றைக்கு வந்து ஒரு சில பேர் செய்வதனால் எங்கள் அப்பாவிகள் பாதிக்கப்பட்டு அன்றாட வாழக்கூடியவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதைத்தான் நீங்கள் வந்து செய்கிறீர்கள். ஆக இங்கே என்னென்னா இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகை இருப்பதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் அது வாட்டில் இருந்து போல அந்த சமுதாய மக்கள் குரு பூஜையோ மற்ற நாள் இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளோ அன்றைக்கு வந்து அவர்கள் சார்ந்த தலைவர்களை வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் உங்கள் தலைவரை கும்பிட்டு போங்க. ஆக நாங்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் பெயர் பலகை இருக்கிறது, இவன் தொடவே இல்லையில. உங்கள் பெயர் பலகையை வந்து எடுன்னு சொல்லலை, உங்களை அசிங்கப்படுத்தலை, எதுவுமே செய்யலை. ஆனால் இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகையை வைத்ததுமே அதை வேகமாக எடுங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து அப்புறப்படுத்தி எடுத்து பிரச்சனைகளை உருவாக்குறீர்கள் என்று சொன்னோம்னால் இதை ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சொல்ல முடியாது. ஒரு சில பேர் தூண்டுதலின் பேரில் இது போன்ற பிரச்சனைகள் நடந்து வருகிறது. தமிழ் சமுதாய மத்தியில் இந்த பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இதை வந்து இந்த கலவரத்தை தூண்டுவது யாராக இருந்தாலும் அரசு அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். ரெண்டு சமுதாயத்துக்கு வந்து அமைதி நிலவணும். இதை வச்சு நிறைய அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த அரசியல் காரணமாக பல்வேறுபட்ட நபர்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. போராட்டம் என்ற பெயரில் வன்முறை தூண்டுவதற்கான முயற்சியும் ஈடுபடுறாங்க. இதனால் வந்து இரண்டு சமுதாயத்தினுடைய இளைஞர்களை இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அதாவது ரெண்டு சமுதாயத்தை பற்றி ஒற்றுமையை பற்றி மேடை மேடைக்கு பேசுகிறோம் நாம். இப்போ ஒற்றுமையை பற்றி பேசுகிறோம், பேசின பிரச்சனை இல்லை. இப்போ தலைவர்கள் முத்துராமலிங்க தேவர் போய் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை பூரா அடின்னு சொன்னாரா? இல்லை இமானுவேல் சேகரனாருடைய புகைப்படத்தை எடுங்கன்னு சொல்லி அவர் கொள்கை கோட்பாடு எது இருந்ததா? அதே மாதிரி இமானுவேல் சேகரன் தான் சார்ந்த சமுதாயத்திற்கு முக்குலத்தோர் சமுதாயம் தான் உங்களுக்கு எதிரி, அவங்களோட போய் சண்டை போடுங்கன்னு சொன்னாங்களா? தலைவருடைய படங்களை வைத்து, தலைவருடைய சிலைகள் வைத்து, அதற்கு மாலை போட்டு, அதற்கு அலங்காரம் செய்து, அதற்கு நீங்கள் வந்து மரியாதை செலுத்தினா மட்டும் பத்தாது. தலைவருடைய கொள்கை கோட்பாடுகளை உங்கள் சமுதாய மத்தியிலே என்னைக்கு புகுத்துகிறீர்களோ அன்னைக்கு தான் சமுதாயத்திலே மாற்றம் வரும். அது எந்த சமுதாயமாக இருக்கட்டும், தேவர் சமுதாயமாக இருக்கட்டும், தேவேந்திர சமுதாயமாக இருக்கட்டும். அப்போ தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ தலைவர்கள் சொல்லுகின்ற வழியை நீங்கள் பின்பற்றுங்க. அதை தவிர்த்து விட்டு தலைவர்கள் பெயரை வைத்து தலைவர்களுடைய படங்களை வைத்து சாதி பிரச்சனையை உருவாக்கி தமிழ்நாட்டிலே அமைதியை ஏற்படுத்தி சொல்வது ஏற்புடையதல்ல. இந்த கலவரத்தை யார் உருவாக்கினாலும் யார் உருவாக்க தூண்டினாலும் அரசு அதை இரும்பு கரங்கொண்டு அடக்க வேண்டும். புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய பெயர் பலகைக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அந்த மக்கள் அங்கே வசிக்கிறார்கள், அவர்கள் நேசிக்கின்ற தலைவரை வைக்கிறார்கள். இதை கூட உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னோமானால் சாதி வெறி இங்கே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எல்லாமே ஒன்றாக நினைக்கிறோம், எல்லாருமே அண்ணன் தம்பிகளாக நினைக்கின்றோம். அதே மாதிரி நீங்களும் நினைத்தால் மட்டும்தான் சகோதரத்துவம் உருவாகும். நாங்கள் மட்டும் நினைத்தால் அது சகோதரத்துவம் உருவாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இளைஞர்களை விழிப்போடு இருங்கள். இதை மையமாக வைத்து இங்கே பிரச்சனையை உருவாக்கி பல இளைஞர்கள் வழக்குகளை வாங்குவதற்கான முயற்சி செய்கிறார்கள். அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது தோழர்களே. வணக்கம்.